அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் DTH info channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொபைலு, டிவி எல்லாமே வந்து ஆண்ட்ராய்டாக மாறிடுச்சு. ஸோ நமக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸு, வீடியோ, படம் பார்க்குறதுக்கு, சாங்ஸ் கேட்குறதுக்கு எல்லாமே வந்து இந்த ஆண்ட்ராய்டுன்றது ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த பழைய மாடல் டிவி எல்லாம் வச்சுருக்கிறாங்களா, இன்னும் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில டிவி எல்லாம் இருக்குது. ஸோ அந்த டிவிக்கெலாம் வந்து ஆண்ட்ராய்டை வந்து போடணும் அப்படின்னா அந்த பழைய டிவியை தூக்கி போடணும் அப்படின்றது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணுறது மாதிரி தான் ஸோ இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு தனியாக விற்கிறாங்க. ஸோ இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒரு மொபைலில் என்ன பார்க்குறோமோ அதை மாதிரி எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். ஒரு சில சின்ன சின்ன கேம்ஸ் விளையாண்டுக்கிற முடியும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்ச படங்களை வந்து பென்ட்ரைவ் மூலம் வந்து ஈஸியாக அதில் வந்து பழைய மாடல் டிவி எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது, சில வீடியோ ஃபார்மேட்லாம் ஒர்க் ஆகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு VLC media players நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். அதிலே வந்து பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கிற முடியும். ஒரு சில லோக்கல் டிவி சேனல்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட இதில் இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்கிற முடியும். உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நமக்கு ஆண்ட்ராய்டோடைய முக்கியமான ஃபீச்சர்ஸ் நிறையா பேர் எதிர்பார்க்குறது என்னென்னா, படம் பார்க்குறது, வீடியோ பார்க்குறதுக்கு வந்து நல்ல பென்ட்ரைவில் எல்லா ஃபார்மேட்டும் ஓடுற மாதிரி வேணும் அப்படின்னா ஸோ ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி எம்ஐ பாக்ஸ் வந்து வந்துட்டு இருந்தது. எம்ஐயில் வந்து ஆண்ட்ராய்டு பாக்ஸ் போட்டிருந்தாங்க. அதனுடைய ப்ரைஸ் 5000 ரூபா அந்த ரேஞ்சுக்கிட்டு இருந்தது. நிறைய பேர் 3000 ரூபாய்க்கெல்லாம் போட்டிருந்தாங்க, ரொம்ப கம்மியாக. திருப்பி திடீர்னு அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லா டிவியுமே ஆண்ட்ராய்டு ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவங்க அதை வந்து அவ்வளோ காஸ்ட்லியாக மேக் பண்ணி விற்கிறதுக்கு சிரமமாக இருந்தது. அதனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஆண்ட்ராய்டு டிவின்னு சொல்லி ஸ்மார்ட் பாக்ஸ், ஆண்ட்ராய்டு பாக்ஸில் நல்லா கேட்டுங்க, ஸ்மார்ட் பாக்ஸ் நிறையா பாக்ஸ் வந்து வெளியில் வந்துருந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹேங் ஆகும், விருப்பப்பட்ட அப்ளிகேஷன்ஸை வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா மவுஸ் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரிலாம் இருந்தது. அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் அந்த பாக்ஸ் வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. அதுலேயுமே நிறைய பேர் வாங்கி வச்சு யூஸ் பண்ணி படங்கள்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஹேங் ஆகிற பிரச்சனை நிறைய இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு OS போட்டே வந்து இந்த மாதிரி பாக்ஸ்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வந்து நம்ம எம்ஐ பாக்ஸ் ரேஞ்சுக்கு இல்லைன்னா கூட ஒரு 2000 2500 ரூபாய்க்குள்ளேயே இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நம்ம வாங்கிக்கிற முடியும். நல்ல குவாலிட்டியான பாக்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த பாக்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு போட்டிருக்காங்கன்னா இல்லை, ஆக்சுவலாக வந்து ஆண்ட்ராய்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்கள். உங்களுக்கு ஆண்ட்ராய்டு வந்து 13வது வெர்ஷனு, 4 GB RAM and 64 GB internal மெமரின்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போய் செக் பண்ணோம் அப்படின்னா இது 13 தான் போட்டிருக்குது. ஆனால் அது 13 கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா அவங்க உள்ளே போய் செக் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்லாம் இருக்குது. அதை நாங்கள் போட்டு செக் பண்ணுவோம். செக் பண்ணும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆண்ட்ராய்டு 9 தான் வந்து ஒர்க் ஆகுதுங்க. ஸோ அதனால் நமக்கு ஆண்ட்ராய்டு 9 இருந்தால் 13 இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 13 இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஆனால் காஸ்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்கும். ஸோ காஸ்ட் வைஸ் கம்மியாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்து நமக்கு இதில் ஆண்ட்ராய்டு 9ல் ஒர்க் பண்ணுது. இப்போ நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஓடிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அமேசான் ப்ரைமு அண்டு பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு இந்த மாதிரி ஒரு சில G5 இந்த மாதிரி தான் பார்ப்போம். அதெல்லாம் வந்து இது சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நான் எல்லாமே செக் பண்ணியிருக்கிறேன், நல்லா இருக்குதுங்க. பட் ஆனால் இந்த BSNL TV வந்து இதில் போட முடியாதுங்க. அது ஆண்ட்ராய்டு 13க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் BSNL TV வந்து ஒர்க் ஆகும். இதில் அதில் ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்புறம் அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரிமோட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஆண்ட்ராய்டு பாக்ஸில் வந்து வாய்ஸ் ரிமோட்டுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணும் போதெல்லாம் வாய்ஸ் ரிமோட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடி போட்டு சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ரிமோட்டு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இது அதனால் வாய்ஸ் ரிமோட் இருக்குது இந்த பாக்ஸில். கேமை பொறுத்த வரைக்கும் குட்டி குட்டி கேம்லாம் விளையாடலாங்க. பெரிய கேமெல்லாம் விளையாடணும்னு எதிர்பார்க்காதீங்க, அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஏன்னா வந்து பெரிய கேம்னா இன்டர்னல் மெமரி அதிகமாக இருக்கணும், ரேம் ஸ்பீடு அதிகமாக இருக்கணும். மொபைல் அளவுக்கு இருக்காது, நார்மலாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கம்மி பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா அந்த பாக்ஸு சிறந்த பாக்ஸ் தான். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கீழே லிங்க் தரேன், என்னுடைய வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க் தரேன், அங்கே போய் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அன்பாக்சிங் இருக்குது. இது என்னுடைய மெயின் பேஜ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் அடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எம்ஐ பாக்ஸ் மாடல்லே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஐ பாக்ஸோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. எம்ஐ பாக்ஸ் இன்னும் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. சைட்லாம் வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க என்னென்ன யூஸ். முன்னாடி வந்து நம்ம லைட் எரியற மாதிரியும், சைடில் வந்து நமக்கு வீடியோ அவுட்புட்டுக்கு 2 போர்ட்டுக்கும், இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் பவர் இன்புட் கொடுக்குறதுக்கு ஒரு போர்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்புறம் பவர் அடாப்டர் ஒன்று, நெக்ஸ்ட் வந்து HDMI cable, next வந்து நமக்கு ரிமோட் கொடுத்துருக்குறாங்க. ரிமோட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூடியூப்பு, நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம்க்குலாம் வந்து ஹாட் கீ கொடுத்துருக்குறாங்க பெரிய பட்டனில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் ரிமோட்டு. ஸோ ரொம்ப சூப்பர். ஆண்ட்ராய்டு பாக்ஸில் எனக்கு தெரிஞ்சு வாய்ஸ் ரிமோட்டு இப்போ தான் வர ஆரம்பிக்குது. இது நல்லா இருக்குது. அப்புறம் வாய்ஸ் ரெகக்னேஷன் வந்து நல்லா இருக்குது. சூப்பராக வந்து கேட்ச் பண்ணுது நம்ம பேசுகிறத.
பாக்ஸ் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஆண்ட்ராய்டு பேஸ்டு அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன்லாம் எப்போ நார்மலாக டிவியில் இப்போ லேட்டஸ்ட்டு டிவியில் இருக்கிறது மாதிரியே தான் வருது. ஸோ பாக்ஸ் ஆன் பண்ணால் அதனுடைய இன்டர்ஃபரன்ஸ் இப்படி தான் இருக்கும். இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதனுடைய மெயின் பேஜெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக லோட் ஆகிக்கிறோம், நல்லா இருக்குது. ஸோ மேலே ஆப்ஷன்ஸ் பாருங்கள், நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப்பு, கூகுள் ப்ளேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய மெயில் ஐடி போட்டு அதை வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸை வாங்கினோன்னே நீங்கள் செய்ய வேண்டிய மொதல் வீடு வந்து கூகுள் ப்ளேயில் வந்து உங்களுடைய மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி யூடியூப்புக்கு வந்து அதே மெயில் ஐடியே வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து இதில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். நல்லாயிருக்கு. அமேசான் ப்ரைமு இதெல்லாம் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் அவங்களே அதிலே போட்டு வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் நமக்கு வேணும்னாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வாய்ஸ் ரிமோட்டை அழுத்தினோன்னு வந்து பார்த்தீங்கன்னா சைன்இன் பண்ண சொல்லுது. ஸோ சைன்இன் ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சைன்இன் பண்ணிங்கன்னா தான் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஆக்சஸ் ஆகும். சைன்இன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ஸ் ரிமோட்டும் ஒர்க் ஆகும். ஸோ உள்ள அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் செட்டிங்ஸில் போய் நீங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃபையோட மிங்கிள் பண்ணிக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு டிவைஸ் மேனேஜர் உள்ளே போனோம் அப்படின்னா அபவுட் டிவைஸு, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 64 GB ஸ்டோரேஜும் 4 GB ரேமும் வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜில் போய் பார்த்துக்கிற முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம யூடியூப்பை ஓப்பன் பண்ணலாம். யூடியூப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மெயில் ஐடி கேட்குது. நீங்கள் உங்களுடைய மெயில் ஐடி மூலம் வந்து ஸ்கேன் பண்ணி இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். நான் கெஸ்ட் ரோல் கொடுத்து உள்ளே போகிறேன். கெஸ்ட் ரோல் கொடுத்து உள்ளே போனோன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. நமக்கு பிடிச்ச வீடியோஸை வந்து அதிலே வந்து ரெசல்யூஷன் செட் பண்ணிக்கிற முடியும். ரெசல்யூஷன் செட் பண்ணி ஃபுல் HD வரைக்கும் நீங்கள் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிற முடியும். ரொம்ப நேரம் வீடியோ காமிக்க முடியாது, காப்பிரைட் வந்துடும். ஆண்ட்ராய்டு பாக்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ஸ் ஓவராலாக என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்கிட்ட கூட வாங்கிக்கலாம், இல்லை உங்கள் ஏரியாவில் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கிறேங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.